Day twenty. தினம் ஒரு குர்ஆன் வசனம். குர்ஆன் வசனம்: எவர் கண்ணியத்தை நாடுகிறாரோ கண்ணியம் யாவும் அல்லாஹ்வுக்கே உரியதாகும் என்பதை அவர் அறிந்து கொள்ளட்டும். தூய்மையான வாக்குகள் எல்லாம் அவன் பக்கமே மேலேறிச் செல்கின்றன. நற்செயல் அதனை உயர்த்துகிறது. அன்றியும் எவர்கள் தீமைகளை செய்ய சதி செய்கிறார்களோ அவர்களுக்கு கடினமான வேதனையுண்டு. இன்னும் இவர்களுடைய சதி திட்டம் அழிந்து போகும். Quran முப்பத்தைந்து பத்து. நபி ஸல் கூறினார், அல்லாஹ்வை நினைவுபடுத்தாமல் இருக்கும் ஒரு கூட்டத்திற்கும் ஒரு சந்திப்பிற்கும் ஒரு கலந்துரையாடலிற்கும் அவர்கள் மீது வருந்தும் நஷ்டமான கணம் இருக்கும். அபூதாவுத் நான்காயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்து ஐந்து, திர்மிதி மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பது. மனிதர்கள் புகழையும் கண்ணியத்தையும் தேடுகிறார்கள். ஆனால் உண்மையான மாட்சிமை அல்லாஹ்விடம் மட்டுமே உள்ளது. நம்முடைய வார்த்தைகள் தூய்மையாகவும் நற்செயல்களால் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். துவா: اللهم اجعل أقوالنا وأعمالنا خالصة لوجهك وارزقنا العزة بطاعتك. யா அல்லாஹ், எங்கள் வார்த்தைகளையும் செயல்களையும் உன் திருப்திக்காகவே ஆக்குவாயாக. உன்னுடைய கட்டளை நிறைவேற்றுவதன் மூலம் எங்களை உயர்வு பெறச் செய்வாயாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.